மாணவர்களுக்கு லேப்டாப், மகளிருக்கு ஸ்கூட்டி, அதிமுக ஆட்சிக்கு வந்தால் பழைய திட்டங்கள் மீண்டும் தொடரும். இபிஎஸ்ஸின் தேர்தல் அறிக்கை. தமிழகத்தில் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. மேலும் திமுகவை தீய சக்தி என்று வர்ணித்த எடப்பாடி பழனிசாமி இந்த சக்தியை வேரோடு அகற்றவே எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கினார் என்றும் அதனை ஜெயலலிதா கட்டிக்காத்தார் என்றும் குறிப்பிட்டார். மேலும் திமுக ஆட்சிக்கு அகற்றப்பட இன்னும் 3 அமாவாசை நாட்களே உள்ளன என தெரிவித்துள்ளார். திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் இதுவரை 5% மட்டுமே நிறைவேற்றியுள்ளது என்றும் கூறியுள்ளார். கடந்த அதிமுக ஆட்சியில் தேர்தல் வாக்குறுதிகளில் 95% திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டன. கரோனா காலகட்டத்தில் விலையில்லா பொருட்கள் வழங்கி மக்களை காத்தது அதிமுக அரசுதான். மக்கள் படும் இன்னல்கள் கருத்தில் கொண்டு வரும் பொங்கல் பண்டிகைக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்துள்ளார். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் செயல்படுத்தப்படவுள்ள திட்டங்கள் குறித்தும் அவர் பேசியுள்ளார்.
பெண்களுக்கான திருமண உதவித்தொகை 50,000ஆக உயர்த்தப்படும். தற்போதுள்ள 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும். காஞ்சிபுரத்தை பிரித்து செங்கல்பட்டு மாவட்டத்தையும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தையும் உருவாக்கியது அதிமுக அரசுதான் என்பதை சுட்டிக்காட்டிய அவர், திருப்போரூர் எப்போதும் அதிமுகவின் கோட்டை என்றும் 2026இல் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைய அனைவரும் உழைக்க வேண்டும் என தொண்டர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.